சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நாங்கள் வச்சிருக்கதே அந்த பணம் மட்டும்தான். அதையும் உங்ககிட்ட கொடுத்துட்டா நாங்கள் நடுத்தரிலே நிற்க முடியும்.
ஏமா, எனக்காக நீயாவது உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்க கூடாதா? இந்த பிரச்சனை பெருசாச்சுன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் தானே கேவலம். இதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துல பாதிக்கப்பட போறோம்.
இல்லண்ணே, நீ தப்பா சொல்ற. எனக்கு எந்த பாதிப்பும் வராம என் புருஷன் என்னை காப்பாத்திடுவாரு.
அதை செய்ய சொல்லி தானே நானும் கேட்கிறேன்.
இல்லண்ணே, இது பொதுவான பிரச்சனைங்கிறதுனால அவரு பணம் தர மாட்டாரு. அவரே இதுல ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நான் என்ன செய்யறது?
ஆமா, அவர் கிழிச்ச கோட்டை நீ எப்பவுமே தாண்டினதில்லை பாரு. அவர் பேசின எந்த வார்த்தைக்கும் நீ எப்பவுமே எதிர்த்து பேசினதில்லை பாரு. ச்சே, எல்லாம் என் தலையெழுத்து. இத்தனை நாளா ஒரு விஷச்செடியை வளர்க்குறேன்னு தெரியாம உன்னை வளர்த்து உன் மேல பாசத்தை கொட்டின பாரு. இதெல்லாம் என்னோட முட்டாள்தனம்.
நீ முட்டாள்தனமா இருந்ததுக்கு நான் என்ன பண்றது? நானா என் மேல பாசத்தை கொட்டுன்னு சொன்னேன்? நீ வீணா போனதுக்கு நானா காரணம்?
நான் வீணா போனது யாரால? உன்னால தானே.
பாலாஜி, என்ன பண்றீங்க? நேரமாகுது.
இதோ வந்துட்டே இருக்கேன் சார், வாங்க போலாம்.
மிஸ்டர் பாலாஜி, டைம் ஆகிட்டே போகுது. என்ன முடிவு பண்ணீங்க?
என்னத்தை சார் முடிவு பண்றது, ஒன்றுமே புரியல. என் தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, அதை கேட்கலான்னா அவளை உள்ளே கூட்டு போனேன். அவ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. சார், நீங்கள் தான் சார் இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு கருணை காட்டணும். இப்போ ஜப்தி அது இதுன்னு பண்ணிங்கன்னா என் மானம் போயிடும் சார். நான் எப்படியாவது கூடிய சீக்கிரம் அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன் சார். சார், மானம் போயிட்ட அப்புறம் நான் சத்தியமாக உயிரோடு இருக்க மாட்டேன் சார்.
உங்கள் நிலைமையை பார்க்குறப்போ பரிதாபமாக தான் இருக்குது. இதில் நான் ஒன்றும் பண்ண முடியாதே.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நீங்கள் தான் எப்படியாவது பெரிய மனசு பண்ணணும்.
ஒன்று வேணால் செய்யலாம். மிஸ்டர் ராஜ்குமார் சார்கிட்ட பேசி பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி செய்வோம்.
சரிங்க சார்.
ஹலோ.
சொல்லுங்க சார்.
ஹலோ, நான் தான் சார் கம்பெனி வக்கீல் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
சார், மிஸ்டர் பாலாஜி ரொம்ப கெஞ்சுறார் சார். அவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தாக்க அவர் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் போல தெரியுது சார். என்ன சார் பண்ணலாம்?
ஆமாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வக்கீல் சார்?
இத்தனை நாள் பொறுத்துட்டோம், இன்னும் ரெண்டு மூணு நாள் டைம் கொடுத்து பார்க்கலாமேன்னு நான் நினைக்கிறேன்.
நோ நோ, இனி நாள் கணக்கெல்லாம் வேணாம், மணி கணக்கு தான். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவரை செட்டில் பண்ண சொல்லுங்க. ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு வாங்க sir.
Okay sir. Sir Rajkumar sir இனிமேல் நாள் கணக்கெல்லாம் கிடையாது, நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுக்குறேன்னு சொல்கிறார் சார். இதுவே உங்களுக்கு பெரிய விஷயம் சார். இந்த வாய்ப்பையாவது நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒழுங்காக பணத்தை கட்டிடுங்க. இந்த தடவை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் என்ன கெஞ்சினாலும் ஒன்றும் நடக்காது. அந்த தப்பை இன்னொரு தடவை பண்ணிடாதீங்க. ஓகே, நான் வரட்டுமா? வாங்கய்யா போகலாம்.
பாப்பா சாப்பிடலாமா?
ஆ இல்லை, நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
சரி.
ம்,
மேடம், மைதிலின்னு ஒரு அம்மா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
எந்த மைத்திலி அதுவும் எந்த நேரத்தில் வர சொல்லுங்க.
வணக்கம்மா.
ஆ வணக்கம், உட்காருங்க.
நான் யாருன்னு தெரிஞ்சா நீங்க என்னை இப்படி வரவேற்க மாட்டீங்க.
பரவாயில்ல உட்காருங்க. எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள வரவேற்கணும், அதானே முறை. உட்காருங்க. ம், சொல்லுங்க, என்ன விஷயம்?
என் பேரு மைதிலிமா. ஐஏஎஸ் ஆஃபீஸர் சுதானந்தா இருக்காருல்ல, அவரோட ஒய்ஃப்.
எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? நீங்க பெத்து வச்சிருக்கிற உத்தம புத்திரனை காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்டு போலான்னு வந்தீங்களா?
இல்லம்மா, நான் என் பையனை காப்பாற்றணும்னு கேட்கறதுக்காக நான் இங்க வரல. நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணது சரிதான். அதுக்காக நீங்க அவனுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாலும் வருத்தப்பட மாட்டேன். அவன் எங்களுக்கு ஒரே பையன்தான். இருந்தாலும் அவனை நான் ரொம்ப கண்டிப்போட தான் வளர்த்தேன். ஆனா அவங்க அப்பா தான் அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்துட்டாரு. அவர் குடிக்கும் போதெல்லாம் அவனுக்கு ஊத்தி கொடுத்து ஊத்தி கொடுத்து அவனை குட்டி சவராக்கிட்டாரு. தண்டனை முடிகிற வரைக்கும் அவன் ஜெயில இருந்தாலாவது ஓரளவுக்கு திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் ஜாமீன்ல அவனை எடுத்து மேலும் மேலும் தப்பு பண்றதுக்கு தான் வழி பண்றாரு.
ம், உங்க புள்ளையோட எதிர்காலத்தை பத்தி உங்களுக்கு ரொம்ப கவலை இல்ல? ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சுட்டு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து அவனோட லைஃபே இப்படி வீணா போயிடுச்சுன்னு கவலைப்படுறீங்களே. பதினாலு வயசு சின்ன பொண்ணு, உங்க பையனால அந்த பொண்ணோட வாழ்க்கையே வீணா போயிடுச்சு. அந்த பொண்ணு மனசளவுல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பா, அவளோட எதிர்காலம் என்ன ஆகும், இதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட்டீங்களா? அதெல்லாம் இல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு தப்பு பண்ண பிள்ளைக்காக கவலைப்படுறீங்க.
அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட காயம் என்னங்கிறத என்னால உணர முடியும். ஏன்னா நானும் அவள மாதிரி பாதிக்கப்பட்டவதான். என் கதை வேற. அந்த துயரத்தெல்லாம் தாண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இன்னைக்கு இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல அந்தஸ்தோட மரியாதையோட இருக்கேன்னா எனக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இருந்தது. அந்த தைரியத்தை நான் வர வச்சுக்கிட்டேன். ஆனா அந்த பொண்ணு இந்த உலகத்தை அப்படியே மிரள மிரள பாக்குற வயசு அதுக்கு. இந்த சின்ன வயசுலயே அவளுக்கு இப்படி ஒரு கோரமான அனுபவம்னா அப்போ அவளோட மீதி வாழ்க்கை ஆனது ஆச்சுன்னு மனசை தேத்திக்கிட்டு இந்த உலகத்தை தைரியமா சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு தெம்பும் இல்ல. உங்களை மாதிரி பணக்காரவங்களை எதிர்த்து போராடி வாழறதுக்கு அவங்களுக்கு வசதியும் இல்லை. அவங்க ஆதரவற்ற ஏழைங்கம்மா. அவங்க கண்ணீர்ல யார் துடைப்பாங்க?
உண்மைதாம்மா, என் புள்ள பண்ணது மகா கொடுமைதான், நான் இல்லைன்னு சொல்லல. என் பையனுக்கு நீங்க ஒரு போலீஸ் அதிகாரியா மட்டும் இல்லாம ஒரு பொண்ணா இருந்து சரியான தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அந்த கோவத்திலையும் சஸ்பெண்ட் ஆன அவமானத்தினாலையும் என் புருஷன் இதை விட பெரிய தப்பு பண்ணாம இருக்கணுமா? அதாம்மா என் கவலை. அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க மனசு வச்சா மட்டும்தான் அவரை நல்ல வழிக்கு கொண்டு வர முடியும்.
நான் நான் எப்படி?
என் வீட்டுக்காரர் சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல இருக்கிறதுனால தான் அவர் மனசுல பழி உணர்ச்சி ஏற்படுது. நீங்க சொன்னா ஹோம் செக்ரட்டரி கேப்பார்னு சொன்னாங்க. என் வீட்டுக்காரர் மறுபடியும் டியூட்டில சேர்றதுக்கு நீங்க தாம்மா வழி பண்ணணும்.
நோ, அதே என்னால நிச்சயமா முடியாது.
மேடம் மேடம் ப்ளீஸ், என் வீட்டுக்காரர் மேல உங்களுக்கு கோவம் இருக்கலாம், எனக்காக இந்த உதவி பண்ணுங்க. வயசுல சின்னவங்களா இருந்தாலும் உங்க காலில் விழுந்து கேக்குறேன்.
ஐயோ மேடம், எக்ஸ்கியூஸ் மீ, என்னது இது? இங்க பாருங்க, தயவு செஞ்சு எங்களை எங்க கடமையை செய்விடுங்க. என்னால உங்களுக்கு இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ண முடியாது. சட்டப்படி என்ன நடக்குமோ அதான் நடக்கும்.
Please madam, madam. ஏம்மா, அந்த பொண்ணோட இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். என்ன பரிகாரம் பண்ணா சரி பண்ண முடியும்னு நான் யோசிக்கிறேன். ஒரு பொண்ணை பெத்துக்கலே தவிர நானும் ஒரு பொண்ணு தானம்மா. நிச்சயமா அவ வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி தேடுறேம்மா. வரேம்மா.
சார் என்ன சார் வேணும்?
ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வாங்க.
அப்புறம்?
அவ்வளோதாங்க.
ஏன் கவிதா, எதுக்கு என்னை காலையிலே அவசர அவசரமாக பேங்க் கூட்டிகிட்டு வந்து உன் பேரில் இருக்கிற பணத்தையெல்லாம் என் பேருக்கு மாற்றின?
ம், நீங்க ஒரு கூறு கட்ட மனுஷன். உங்களுக்கு எல்லாமே விவரமா சொன்னாதான் புரியும் போல இருக்கு. அதான் வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் என்ன கேள்வி? வாங்கின கடன் எல்லாத்துக்கும் நானும் சேர்ந்து கையெழுத்து போட்டிருக்கேங்க.
நேத்து அந்த வக்கீல் என்ன சொன்னாரு? என் பேர்லயோ எங்க அண்ணன் பேர்லயோ ப்ராப்பர்ட்டியோ இல்ல பணமோ இருந்தா அவங்க லீகல் ஆக்ஷன் எடுக்கலான்னு சொன்னார்ல?
ஆமாம்மா.
என்ன ஓமா ஓமா? நாளைக்கு அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா என் பேர்ல இருக்கிற முப்பது லட்சம் ரூபாய் அவ்வளவுதான், அம்பேல். அதனால தானே என் பேர்ல இருந்த மொத்த பணத்தையும் உங்க பேருக்கு மாத்திட்டேன். இத கூட புரிஞ்சுக்க தெரியாம முட்டாள் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு.
என்ன கவிதா முட்டாள் முட்டாள்னே சொல்லிக்கிட்டு இருக்க? உன் பேரில் கோஆபரேட்டிவ் பேங்க்ல இருக்க பத்தாயிரம் ரூபாயை நான் தானே புத்திசாலித்தனமாக ஞாபகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் தானே அதையும் என் பேருக்கு மாற்றினேன்.
ம்,
இப்போ சுத்தமாக உங்ககிட்ட அஞ்சு பைசா கூட இல்லாமல் இருக்கில்ல?
ஆமாங்க, என் பேர்ல அஞ்சு காசு கூட வச்சுக்கல, எல்லாமே உங்க பேருக்கே மாத்திட்டேன். என்னை விட்டுட்டு நீங்க எங்க போயிட போறீங்க? பணம் உங்க பேர்ல இருந்தா என்ன, என் பேர்ல இருந்தா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆமாம்மா, ரெண்டும் ஒன்று தான்.
இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதும் பாதி பணம் நம்ம கைக்கு கிடைக்குதான்னு பாப்போம். கிடைச்சா லாபம்தான். அப்படி கிடைக்கலனா என்ன நடக்குதோ எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நைஸா எஸ்கேப் ஆயிடலாம்.
ஊரை விட்டே ஓடிடலாங்கிறியா?
ம், இது என்ன நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தா என்ன? ஐயோ போயிட போதேன்னு வருத்தப்படுறதுக்கு. தானா வந்தது தானே, கிடைச்சா அனுபவிப்போம். இல்லனா உங்க பேர்ல இருக்கிற முப்பது லட்சத்தை வச்சு எங்கேயாவது தூரமா போயிட்டு புது வாழ்க்கைய ஆரம்பிப்போம்.
ஏன் கவிதா, நாம போயிட்டா உங்கள் அண்ணன் மாட்டிக்குவார, அவர் பாவம் இல்லையா?
ம், அட நீங்க வேற, அண்ணன் ஆட்டுக்குட்டின்னு அதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தா நாம பொழைக்க முடியாது. சுயநலமா இருந்தா மட்டும்தான் பொழைக்க முடியும். என்ன புரிஞ்சுதா?
ஆ ஆ புரியுது புரியுது.
ம், சரி வாங்க போய் கை கழுவிட்டு வருவோம். ஹலோ, உங்களை தாங்க கை கழுவலாம்.
ஆ நான் கை கழுவிட்டேன்.
அப்படியே இருக்கு, கழுவிட்டேங்கிறீங்களே.
ஆ இல்லை, நான் பிளேட்லேயே கழுவிக்கிறேன்னு சொல்ல வந்தேன். நீ வாஷ் பேசனில் கழுவிக்க.
என்னமோ எல்லாமே தலைக்கீழாவே பேசுங்க. எப்படியோ போங்க.
என் தலை எழுத்து, நீ செஞ்ச காரியத்துக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க.
பாட்டி, அந்த அயோக்கியனுங்க வரானுங்க.
என்னம்மா என்னாச்சு? யாரு?
அந்த ஐஏஎஸ் ஆபீசர்.
ஐயோ,
ஏ கிழவி, குருவி கூடு மாதிரி இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு கோபுரத்தில் இருக்க என்னோட மோதிரையா? எங்கேயா? இந்தா இதை பொறுக்கிட்டு ஒழுங்காக வாழ்கிற வழியை பாரு.
அந்த லெட்டர் கூடிய இந்த பாரு கிழவி, பணத்தை எடுத்துக்கிட்டு பாட்டியும் பேத்தியுமா சேர்ந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கணும்னு கையெழுத்து போட்டு கொடுங்க. முடியாது கிடையாதுன்னு அடம் பிடிச்சிங்க, உயிரோடே இருக்க மாட்டீங்க.
பணத்தை கொடுத்து எங்களை சரி கட்ட பாக்குறீங்களா?
பணம் மட்டும் இல்லை, புறம்போக்கு நிலத்தில் உனக்கு பட்டா வாங்கி கொடுத்து வீடு கட்டித்தரேன். நான் நினச்ச என்ன வேணாலும் செய்வேன். என்ன வேணும் உனக்கு கேளு.
நீங்க கொடுக்கறதுனால என் பேத்தி இழந்ததை சரி கட்ட முடியுமா? உங்க பையனால என் பேத்தியோட வாழ்க்கையே போயிடுச்சு. எதை கொண்டு ஏன் சரிப்படுத்த முடியும்?
சும்மா புலம்பாரம்மா. இந்த பணத்தெல்லாம் எடுத்து பெரிய பெட்டி கடையாக வச்சு பொழைச்சிக்க. நீ நினைக்கிற மாதிரி மரியாவால் உங்களை காப்பாற்ற முடியாது. எங்களை மாதிரி ஆளுகளோட மோதுனா அவளுக்கு பேர் கிடைக்கும்னு உங்களெல்லாம் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி கிழவி, இந்த மாதிரி தினமும் நூறு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்றும் புதுசு இல்லை. நாங்களாவது உனக்கு பணம் கொடுக்குறோம், அதை கெடுக்கிற மாதிரி அந்த மரியா பப்ளிசிட்டிக்காக உங்களை உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கா.
சார், பப்ளிசிட்டினா கேள்விக்கு புரியாது சார், தெளிவாக சொல்லுங்கள்.
ஆமாம்ல கிழவி, தனக்கு விளம்பரம் கிடைக்கணுங்கிறதுக்காக மரியா இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அது புரியாமல் நீயும் குதிச்சுக்கிட்டு இருக்க. இதை பாருங்க, இதை இத்தோட விடலை உங்க ரெண்டு பேரையும் கொளுத்தி விடுவேன், கொளுத்தி.
தெரியும் ஐயா, நீங்க நினைச்சா எங்களை எரிச்சு சாம்பலாக்க முடியும்.
அதை தெரிஞ்சு ஏன் அடம் பண்ற?
தப்பு செஞ்சது உங்க பையன். எங்களை ஏன்யா இப்படி அதட்டி மிரட்டுறீங்க? நாங்க என்னய்யா தப்பு செஞ்சோம்? எங்க பக்கம் நியாயம் தர்மம்னு இருக்கு, அது எங்களை காப்பாத்தும். எல்லாத்துக்கும் மேல கடவுள்னு ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான்.
உன் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். இறங்கி வந்து சாட்சி சொல்ல வரமாட்டான்.
அந்த தைரியத்தினால தானே உங்களை மாதிரி பணக்காரங்க எங்களை மாதிரி ஏழைங்களை காலில் போட்டு மிதிக்கிறாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெய்வம் உங்களை தண்டிக்காம விடாது.
ஏய், இந்த பாரு, மரியாதையை அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு கையெழுத்து போட்டு கொடு.
முடியாது முடியாது. எங்க உயிரே போனாலும் சரி, மரியம்மாவை கேட்காம நாங்க கையெழுத்து போடவே மாட்டோம்.
That's it. Very good பாட்டிமா, கரெக்டாக தான் பேசியிருக்கீங்க. என்ன ஐஏஎஸ் தனியாக இருக்கவங்க கிட்ட, அதுவும் பொம்பளைங்க கிட்ட தான் உங்கள் வீரத்தை காட்டுவீங்களா?
நீ எப்படி இங்க?
இங்கே வந்தேன்னு கேட்குறீங்களா? இந்த வீட்டை சுற்றி எங்கள் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க மஃப்டியில் இருக்கிறது உங்களுக்கு தெரியாது போல் இருக்கு. பாவம், காலடி எடுத்து வச்ச மறு நிமிஷமே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு தெரியுமா? மிஸ்டர் ஐஏஎஸ், உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நேற்றுக்கு உங்கள் ஒய்ஃபு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பாவம், வந்து ரொம்ப கெஞ்சினாங்க. மேடம் தயவு செஞ்சு என் புருஷனை விட்டுருங்க, அவருக்கு அவர் பதவியை திரும்ப கொடுத்துருங்க, இல்லைன்னா அவருக்கு பைத்தியமே பிடிச்சிருன்னு சொன்னாங்க. போகிற போக்க பார்த்தா உங்கள் நிலைமை அப்படி தான் ஆகும் போல் இருக்கு. சரி கெஞ்சுறாங்களே நானும் மனசை மாற்றிக்கிட்டு போய் ஹோம் மினிஸ்டர் கிட்ட பேசலான்னு முடிவெடுத்தா இங்கே என்னடான்னா அப்பனும் புள்ளையும் சேர்ந்து கம்மின்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க போல் இருக்கா.
மரியா, என் பவர் என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் என்னோட மோதி பார்க்கறியா? அவளை தூள் தூளாயிடுவேன்.
இருங்க இருங்க இருங்க, எதுக்கு சார் இவ்வளோ எமோஷன்ஸ்? ஏதோ இந்த பழைய படத்தில் வர வில்லன் மாதிரி கர்ஜிக்கிறீங்க.
நான் நினைச்சேன்னா பாதிக்கப்பட்டவங்க இடத்துக்குள்ள அத்துமீறி நீங்க நுழைஞ்சிங்கிற காரணத்துக்காக ஆல்ரெடி சஸ்பென்ஷன்ல இருக்கிற உங்க பேர்ல ட்ரெஸ்பாசிங் கேஸ் போட்டு பெர்மனண்டா உங்களுக்கு வேலையே இல்லாம பண்ணிட முடியும். ஜாக்கிரதை.
வாடா.
Hello, one minute. அந்த பாவத்தை யார் எடுத்துட்டு போறது? ம், என்னம்மா பயந்துட்டீங்களா? எங்க மல்லிக்? ஏய் இங்க வா, என்ன ஒளிஞ்சிட்டு இருக்கா? வா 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 வா. என்ன மல்லிகா, பயப்படக்கூடாது. ம், நான் இருக்கேன்ல. ஓகே, தைரியமா இருக்கணும். மா, நீங்களும் எதுக்கும் பயப்படாதீங்க. அதான் வீட்டை சுற்றி ஆள் போட்டு வச்சிருக்கோம்ல, யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. வரட்டா? வரேம்மா.
பாம்பு பாம்பு படம் எடுக்குது பாத்தியா? என்ன பயமே இல்லையா? பாத்தியாமா சந்தியா, பாம்புன்னா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
இந்த பையன் என்னன்னா தைரியமா பிடிச்சிட்டு இருக்கிறான். ரொம்ப தைரியம். நான் நினைக்கிறேன் பட்டாளத்துல இவன் பெரிய ஆபீசரா வருவான்னு.
அப்பா, கேஸ் இன்னைக்கே தீந்துரும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வேளைக்கு தான் வரும். நேத்துக்கே ஃபோன் பண்ண, காலையில கொண்டு வரேன்னா இன்னும் ஆளை காணுமே.
இன்னொரு தரம் ஃபோன் பண்ணி பாருமா, மறந்துருப்பானுங்க. ஃபோன் பண்ணு.
ம்,
ம் டேய் கண்ணா. ம் கார் வேண்டாமா? ஆ?
ஹலோ.
சிஆர்எஸ் கேஸ் ஏஜென்சியா? ஹலோ.
ஹலோ.